Hi viewers, welcome to our channel. கையில் மருதாணி வச்சா, அதாவது மெஹந்தி போட்டால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஒரு நாள் ஸ்ரீராம ராவணனை போர் செஞ்சு கொன்னுட்டு சீதாதேவியை பத்திரமா மீட்டெடுக்கும் போது அப்போது சீதாதேவி ஸ்ரீராமனிடம், இங்கு நான் இருந்த ஒவ்வொரு நாளும் என் கஷ்டங்களை கா காது கொடுத்து கேட்ட இந்த மருதாணி செடிக்கு ஏதாவது நாம் செஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி மருதாணி செடியிட்ட வந்து கேட்குறாங்க. உனக்கு என்ன வரம் வேணும் அப்படின்னு ஸ்ரீ சீதா பிராட்டி கேட்குறாங்க. அப்போது அந்த மருதாணி செடி, எங்களுக்கு எதுவும் வேண்டாம், இன்னைக்கு உன் முகத்தில் சந்தோஷம் தெரியுது, உன்ன மாதிரியே என் அனைத்து பெண்கள் முகத்துலேயும் அந்த சந்தோஷமும் மகிழ்ச்சியும் இருந்தாலே போதும் அப்படின்னு மருதாணி செடி சொன்னுச்சு. அதை கேட்ட சீதாதேவி, உன்னோட உன்னதமான குணத்துக்கு நான் ஒரு வரம் தரேன். அது என்னன்னா, உன்னை யார் வந்து பூசிக்கிறாங்களோ அல்லது யார் உன்னை கைகளை வச்சிருக்காங்க, கையில வந்து அந்த மருதாணி போட்டுக்கிறாங்களோ அவங்களுக்கு சகல நன்மையும் கிடைக்கும், அவங்க வாழ்க்கையும் மகிழ்ச்சியா இருக்கும் அப்படின்னு ங்கிற வரத்தை சீதா பிராட்டி வந்து மருதாணி செடிக்கு கொடுத்துருக்காங்க. அதனால தான் இன்னைக்கு வரைக்கும் வட இந்தியர்கள்ல திருமணத்துக்கு முன்னாடி இருக்கிறனால மெகந்தி விழா அப்படின்னு நடத்துவாங்க. அதற்கு காரணம் ஸ்ரீ மகாலட்சுமியோட அருளாசி மணமகனுக்கும் மணமகளுக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிறது தான். அது மட்டும் இல்லாமல் இந்த உறவினர்கள் எல்லாருமே வந்து கலந்து அந்த ஃபங்க்ஷனுக்கு கலந்துக்கிற எல்லாருமே சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மெகந்தி திருவிழா அப்படிங்கிறத வந்து திருமணத்துக்கு முன்னாடி வட இந்தியர்கள்னா நடத்திட்டு இருக்காங்க. அந்த மாதிரி மருதாணிக்கு இன்னொரு சிறப்பு உண்டு. அது என்னன்னா, மருதாணியை ஒருத்தவங்க கையில வைக்கும்போது மருதாணி வைக்கப்பட்ட கை சிவந்துச்சுன்னா எந்த நபர் மருதாணி வச்சாங்களோ அவங்க வந்து பாசமானவங்க அப்படிங்கிறத உணர்த்தும். அது வந்து மருதாணியோட சிறப்பு. மோஸ்ட்லி வெள்ளிக்கிழமை மருதாணியை வச்சா ஸ்ரீ மகாலட்சுமி மனசுல நினைச்சுக்கிட்டு வெள்ளிக்கிழமையில மருதாணியை கையில அணிஞ்சுக்கிட்டா பெண்கள் எல்லா துன்பங்களும் அவங்கள விட்டு விலகி போயிடும். அது மட்டும் இல்லாம ஸ்ரீ மகாலட்சுமியோட அருளாசியும் பரிபூர்ணமா கிடைக்கும். அவங்க வாழ்க்கையில சந்தோஷமா இருப்பாங்க, எல்லா நன்மைகளும் அவங்கள வந்து சேரும். முக்கியமா சுமங்கலியா இருக்கிற பெண்கள், அதாவது திருமணமான பெண்கள் அடிக்கடி மருதாணி வச்சா அவங்க வாழ்க்கை ரொம்ப நல்லபடியா இருக்கும், தீர்க்க சுமங்கலியா இருப்பாங்க அப்படிங்கிறதும் ஒரு ஐதீகம். Thanks viewers. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு subscribe our channel. Thank you.